பத்தாம் பாவத்தில் குரு பகவான் வந்தாலே பதவி பறிபோகும் அப்படின்னு எல்லாம் ஜோதிடத்தில் சொல்றாங்களே. இப்போ எங்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வரப்போகிறார். இது என்ன நடக்க போகிறது? உயர் அந்தஸ்து, உயர் பதவிக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் இப்படி நல்லா சொல்லக்கூடிய இந்த துளாராசி நபர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். முதலில் புனர்பூசம், பிறகு அந்த பூச நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ராஜயோகம். இப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம்.